வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை சாதாரணமா அசால்ட்டா செஞ்சு விட்டு போயிட்டாங்க நம்ம மல்லி. அப்படி என்ன சம்பவம் செஞ்சாங்க அப்படின்ற விஷயத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்படி என்ன செஞ்சாங்க, ஏது செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் இருக்காருல்ல, டீசெண்டா எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் நான் அசால்ட்டா செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் எப்பயுமே சொல்லுவாரு. அப்படி கதிரேசன் என்ன பண்ணாரு, அவர் செஞ்சதோட சம்பவத்தோட ஆரம்பத்தை தான் நாங்க பார்க்க போறோம். அப்படி என்ன செஞ்சாரு, ஏது செஞ்சாரு அப்படின்ற விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஃபர்ஸ்ட் நம்ம சேனல் ஃபாலோ பண்ணி விட்டு போங்க. சரி வாங்க பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் கோர்ட்ல போயிட்டு அவரும் ஒரு கேஸை போட்டுறாரு. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, என்னோட பொண்ணு ரேணுகா உயிரோட தான் இருக்கா, ஆனா அவ வந்த விஷயமோ எந்த ஒரு தகவலும் எனக்கு இன்னும் வரல, அவளை அப்படியே வச்சு யாருக்கும் தெரியாம கொலை பண்ண பிளான் பண்றான் அந்த விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கேஸ குட்டியை தூக்கி போடுறாங்க. உடனே பார்க்கணுமே, நம்ம ரேணுகாவுக்கு சுயநினைவே இல்ல. ரேணுகா யாரு எது சொன்னாலும் அந்த வார்த்தைக்கு அடிபணிஞ்சு போவாங்க. செய்வது அறியாம ஒரு பக்கம் குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் செயலெல்லாம் இல்லைங்க, ஒன்லி ஆக்ஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேணுகாவே கூட்டின்னு போயிடுறாங்க. ரேணுகா போனதை என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எங்க அப்பா மறுபக்கம் என் தங்கச்சி இவங்க சொல்றது எதுவுமே உண்மை இல்ல, விஜய் என் மேல உயிரை வச்சுன்னு இருக்காரு, ஆனா நடந்ததே நான் தவறி கீழே விழுந்துட்டேன், இந்த சம்பவத்துக்கும் விஜய்க்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா தெளிவா பேசுறாங்க. என்னவா நீ மென்டலி இஷ்யூ ஆயிட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, நீ தெளிவா பேசுற. நான் தெளிவா தான் சொல்லிருக்கேன், எந்த இடத்துல என்ன நடந்துச்சு, எந்த லொகேஷன்ல நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுன்ற முழு விவரமும் எனக்கு நல்லாவே ஞாபகம் வந்துருச்சு. இரவு நான் தூங்கின்னு இருந்தேன், அப்ப வந்து நான் யோசிச்சுனே இருந்தேன், இவங்க யாரு, இவங்க எதுக்கு என்ன இவ்வளவு மனநிலை பாதிக்கப்பட்ட என்னை காப்பாத்தி இந்த இடத்துக்கு கூட்டு வந்துக்கிறான்னு சொல்லிட்டு திங்க் பண்ண, திடீர்னு ஒரு தலைவலி, ஒரு மயக்கம், ஒரு கீழே விழுதல். உடனே எனக்கு எல்லாமே ஒரு பக்கம் நினைவு வந்துருச்சு. சரி ஓகே, இந்த வீட்டை எப்படி நடந்துக்கிறாங்க, எப்படி என் மேல அக்கறை கேரிங் வச்சுன்னு இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை நான் பார்க்கணுன்றதுக்காக தான் நான் கோர்ட்டுக்கு வர வரையும் அவங்க கூட தான் இருந்தேன். ஆனா என்ன மல்லி ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்து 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 கவனிச்சுக்கினாங்க. என்னை யாருக்காக எதுக்காக விட்டு தரல. அவங்க சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் விஜய் நல்லா பார்த்துக்கோ, விஜய் எந்த காரணத்துக்கு கொண்டு விட்டு போயிடாத, விஜய் பல வருஷமா நீ இல்லைன்னு சொல்லிட்டு உனக்காக ஏங்கி காத்துன்னு இருந்தாரு, ஆனா நீ போன இறந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு அவரால் தாங்கிக்கவே முடியல. இருந்தாலும் குழந்தைக்காக ஒரு வாழ்க்கை வரணும்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லி அவர் கேட்கல. ஆனா உங்க அப்பாவும் மறுபக்கம் தங்கச்சியும் கேஸ் போட்டதுனால தான் இவங்க வந்து எப்படியாவது என் தலை அவரோட தலையெழுத்து என் கழுத்துல தாலியை காட்டுற மாதிரி ஆயிப்போச்சு, மற்றபடி என் மேல அவருக்கு எந்த ஒரு அன்பும் பாசமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு என்கிட்ட அந்த புலம்புல புலம்பிட்டு இருந்தாங்க. இவ்வளோ விஷயம் நடந்துருச்சு, திரும்ப நீ வந்திருக்க, ஆனா இந்த வாழ்க்கை உன்னோட வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை நான் பறிச்சா அது எனக்கு தான் அசிங்கம், இதுக்கு மேல உன் வாழ்க்கையில நான் குறுக்க வரமாட்டேன், நானே கண் காணாத இடத்துக்கு நானே போயிருவேன், நீ அதுக்கப்புறம் சந்தோஷமா இரு, வெண்பாவை முக்கியமா சந்தோஷமா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மல்லி இங்கிருந்து கிளம்புறதா பேசிட்டு இருந்தாங்க. அப்படின்ற எல்லா விஷயத்தையும் அவங்க புட்டு புட்டு வைக்கிறாங்க. நம்ம கதிரேசன் ஒரு பக்கம் அப்படியே சும்மா டென்ஷன் ஆயிடுறாரு. ஏமா என்னப்பா உங்களுக்கு காமெடியா போச்சா, கதிரேசன் மேல ஒரு கேஸை போடுங்க, எப்ப பார்த்தாலும் எதனா ஒரு சும்மா அந்த கேஸ் இந்த கேஸ்ன்னு கேஸை தூக்கின்னு வந்துடுறாப்ல. கதிரேசா என்ன எதனா தெரிஞ்சு வந்துக்கிறேன், தெரியாம வந்துருக்கியா, அறிஞ்சு வந்துருக்கியா, அறியாம வந்திருக்கியா, உன் இஷ்டத்துக்கு சரி ஓகே வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துடுற போல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. உடனே கதிரேசன் பேசவும் முடியாம மெல்லவும் முடியாம கிள்ளவும் முடியாம மனசுக்குள்ளே போட்டு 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 ரணகலத்தை ஒரு பக்கம் வளர்த்துக்கிட்டு இருக்காரு. இதுக்குதான் சொல்றதுங்க, எந்த அளவுக்கு நம்ம ஆடுறோம்லோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய அடி நமக்கு கண்டிப்பா விழும். அந்த சமயத்துல தான் புரிய வரும், ஐயோயோ இவ்வளோ விஷயம் இருக்கா, இதெல்லாம் தெரியாம போச்சு இத்தனை நாளா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமும் நமக்கு புரிய வரும் இன்ச்சு பை இன்ச்சு. அப்பதான் தெரிய வரும் நமக்கு ஒரு தெளிவான விளக்கமும். இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பக்குவம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மனசுக்கு நிறைவா இருக்கு. நம்ம எப்படியோ ஒரு வழியா நம்ம ரேணுகா திரும்ப வந்துட்டாங்க. ஆனா இருந்தாலும் மல்லி இந்த வீட்டை விட்டு போக போறோம்லே, கடவுளே இதுக்கு எதனா ஒரு வழி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்கிற போது தான் மல்லியும் உங்க கூட தான் இருந்தாகணும் அப்படின்ற மாதிரி சட்டத்துல ஒரு இடம் இருக்குன்ற மாதிரி நம்ம ரேணுகாவே கையை பிடிச்சி நீங்க எங்க போறீங்க, நீங்களும் இனிமே இந்த வீட்டுல ஒருத்தி, எங்களை விட்டு போகாதீங்க, உங்களுக்கு தாலி கட்டியாச்சு, நீங்க இப்ப போய் மட்டும் என்ன பண்ண போறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசி மல்லியா இங்கே நிக்க வச்சுட்டாங்க. சூப்பரா சூப்பரா இந்த மாதிரி அருமையான சுவையான ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா ஆவலோட காத்துன்னு இருந்தோம். அந்த விஷயம் இப்ப நடந்துருச்சு. இதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாவும் இருக்கு, மகிழ்ச்சியாவும் இருக்கு. இது போல சந்தோஷமான விஷயம் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு தாங்க இருக்கு. அது ஒன் பை ஒன்னா நாம தெரிஞ்சுக்க தான் ரொம்பவே டிலே ஆகுது. சரி, போனதெல்லாம் போயிருச்சு. நம்ம அரவிந்த் ரஞ்சிதம் இவங்களோட கல்யாண விஷயம் என்னாச்சு, இவங்களோட காதல் மேலும் மேலும் வளர்ந்தாச்சா இல்ல ஒரே அடியே கீழே பழுத்தாச்சா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இவங்களோட காதல் வளரும். ஆனா அது வளர்றதுக்கு முதல் அடித்தளம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா முதல் அடித்தளம் போட்டு விட்டதே நம்ம ரஞ்சிதம் தாங்க. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ரஞ்சிதை பொறுத்த வரைக்கும் அரவிந்த் மிகப்பெரிய கோடீஸ்வரன் வீட்டு புள்ள. அவனும் ஒரு பக்கம் நம்ம அலேக்கா தூக்கிட்டா அந்த சொத்து மொத்தம் நமக்கு வந்துடும். நம்ம மாமாவை காதலிச்சோம், மாமாவுக்கு உயிரா இருந்தோம், மாமா நம்மள மயிரா மதிக்காம போயிட்டாரு. இதுக்கு மேல மாமாவை நினைச்சு நம்ம காலத்தை ஓடுறதோட அரவிந்த மாதிரி ஒரு பணக்காரனை பிடிச்சி காலத்தை ஓட்டி காலத்துல நாமளும் ஒரு கோடீஸ்வரியா மாறுறதா மிகப்பெரிய ஒரு புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கிறேன். நீங்க என்ன யோசிக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ரஞ்சிதத்தோட மனசுல முழுக்க முழுக்க இது மட்டும் தான் ஓடிட்டு இருக்கு. அவ மனசு அப்படியே சும்மா ரணகாலத்துல இருக்க அந்த ரணகாலத்தை ஒரே அடியா குழப்பத்துக்கு கொண்டு வர நம்ம அரவிந்தால மட்டும்தாங்க முடியும். பேசுற வார்த்தை எல்லாமே ஒரு பக்கம் புரிதலும் புரியாமையும் இருக்காம இருக்கும். ஆனா அதுல ஒன்னு ஒன்றுத்துலயும் அர்த்தம் இருக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.